இரண்டு சொற்கள் ஒன்று சேர்கிற போது இடையில் வேற்றுமை உருபுகள் ஏற்கும், ஏற்காமல் இருக்கும். அப்படி வேற்றுமை உருபுகளை ஏற்கும் பொழுது வல்லினம் மிகுமா மிகாதா? அதாவது இக்கு, இச்சு, இத்து, இப்பு வருமா வராதா? இப்போது இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபு எது? ஐ. அது நேரடியாகவே வந்துச்சுன்னா, வெளிப்படையாக வந்துச்சுன்னா வல்லினம் மிகும். இப்போ நூலை கூட்டல் கொடு, நூலை ஐ வெளிப்படையாக வந்திருக்கிறதுனால அங்கு வந்து வல்லினம் மிகும். நூலை கொடு அப்படின்னு வரும், நூலை கொடுன்னு வரும். இரண்டாம் வேற்றுமை தொகையில் மிகாது. இப்போ உதாரணமாக தமிழ் கூட்டல் படித்தான்னா தமிழை படித்தான்னு வரும். ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு மறையிறதுனால இரண்டாம் வேற்றுமை தொகை அந்த இடத்துல வந்து வல்லினத்தில் மிகாது. அதே போல் மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொகையில் வல்லினம் மிகும். இப்போ ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு. உதாரணமாக இரும்பு கூட்டல் சாவின்னா இரும்பால் ஆன சாவி. ஆள் என்ற உருவும் ஆன என்ற தொகையும் பயனும் உடன் தொக்க தொகை என்பதனால் அங்கு வல்லினம் மிகும். அப்போ இரும்பு சாவி அப்படின்னு ஆகும். நான்காம் வேற்றுமை விரியிலையும் வல்லினம் மிகும். இப்போ நான்காம் வேற்றுமை உருபு எது? கு. அந்த கு வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா அங்கு புலவர்க்கு கூட்டல் கொடுத்தேன், புலவர்க்கு கொடுத்தேன் என்று அங்கு வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்கு தொகையிலையும் மிகும். உதாரணமாக சட்டை கூட்டல் துணி, அதாவது சட்டைக்கு எடுக்கும் துணி. அப்போது நான்காம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்கு தொகை இல்லையா, அங்கே என்ன சட்டை துணின்னு அங்கே வல்லினம் மிகும். அதே போல் ஐந்தாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்கு தொகையில் மிகும். ஐந்தாம் வேற்றுமை உருவு எது? இன். இப்போ உதாரணமாக விழி கூட்டல் கண்ணீர், அதாவது விழியின் கண் ஊறும் கண்ணீர், அது விழியிலிருந்து விழியின் கண் வெளிவரும் கண்ணீர். அப்போ ஐந்தாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையில் அங்கு மிகும். அப்படின்னால விழி கூட்டல் கண்ணீர் விழிக்கண்ணீர் என்று இக்கு வச்சு எழுதணும். அதேபோல் ஏழாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்கு தொகையில் வல்லினம் மிகும். ஏழாம் வேற்றுமை உருவு எது? கண். கண்ணுனா இடம்னு அர்த்தம். இப்போ மலை கூட்டல் காடு, மலையின் கண் உள்ள காடு. அப்போ கண் என்ற ஏழாம் வேற்றுமை உருவும் உள்ள என்ற பயனும் உடன் தொக்க தொகை என்பதனால இது ஏழாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை, அங்கு வல்லினம் மிகும். இப்போ மலை கூட்டல் காடு மலைக்காடு என்று வரும். ஆக இந்த வேற்றுமை உருவு எங்கெங்கே ஏற்கிறதோ அங்கெல்லாம் வல்லினம் மிகும் மிகாதே நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.